Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்,
ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது, ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது, ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி எட்நூறு. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? விடை கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. தொல்காப்பியர் கூறும் உயிர் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றல் வரிசைப்படுத்துக. உற்றறிதல், நுகர் நுகர்தல், சுவைத்தல், கேட்டல், காண கா காணல், பறித்தல், பகுத்தறிதல். உற்றிதல், சுவைதல், நுகர்தல், காணல், கேட்கும், பகுத்தறிதல். உற்றறிதல், நுகர்தல், சுவைத்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். விடை உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். தமிழ் ஆட்சி மொழியா மொழியாக திகழும் பிற நாடுகள் எது? Option A Ilangai, Singapore, Malaysia. Option B Mauritius, Ilangai, Canada. Option C Britain, Fiji தீவு, பினங்கு தீவு. Option D Canada, Andaman, Malaysia. Tamil ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள். விடை இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெரும் பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படு அழைக்கப்படுகிறது? Option A Alvar Thirunagar, option B Alvar Thirunagari, option C Alwarpet, option D Thirunagaram. விடை ஆழ்வார் திருநகரி. பத்துப்பாட்டு எட்டுத்தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட அச்சிட்டு அளித்தவர் யார்? Option A Meyyappar, option B U Ve Saminathar, option C Ilanguvananar, option D Meenakshi Sundaranar. Pattuppattu Ettuthokai ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யார்? விடை உ வே சாமிநாதர் சாமிநாதனார். டாக்டர் ரா பி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது? ஆப்ஷன் ஏ உரைநடை கோவை, ஆப்ஷன் பி தமிழிலக்கிய வரலாறு, ஆப்ஷன் சி கதையும் கற்பனையும், ஆப்ஷன் டி ஊரும் பேரும். டாக்டர் ரா பி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது?
விடை ஊரும் பேரும். தமிழ் பயில் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்தில் தமிழ் கற்பித்ததுடன் அவர்கள் இயற்தமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யார்? Option A Maraimalai Adigal, option B Sankaradas Swamigal, option C Parithimar Kalaignar, option D Pammal Sambandar. விடை பரிதிமாற் கலைஞர். நெல்லியல் ஆய்வு தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? Option A Madurai, option B Karur, option C Thoothukudi, option D Kanyakumari. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்தது? விடை தூத்துக்குடி. ஈவே ராம் ஈவேராவுக்கு பெரியார் என்று பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நவம்பர் பதினெட்டு சென்னை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அமெரிக்க பாராளுமன்றம். ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு செப்டம்பர் அஞ்சு சென்னை. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணு சென்னை. நடனக்கலையில் தன் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார்? Option A Balasaraswathi, option B Vyjayanthimala, option C Thanjai Kittappa, option D நர்த நர்த்தகி நடராஜ். நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை. விடை நர்த்தகி நடராஜ். பொற்கல் புதுநாளின் மாண்பில்லை எந்த எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? Option A Dinathanthi, option B Kanchi, option C Murasoli, option D Dinamani. பொங்கற் புதுநாளில் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? விடை காஞ்சி. கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கன்னிப்பூக்கள், ஆப்ஷன் பி ஊர்வலம், ஆப்ஷன் சி ஆகாயத்து அடுத்த வீடு, ஆப்ஷன் டி சோழநிலா. விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு.